ஆ amutha, என்ன அத்தை சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, அஞ்சலை வீட்டுக்கு நான் போயிட்டு வரவா? என்ன திடீர்னு அஞ்சலை வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க? ஏன் அவங்க வீட்டில் எதுவும் பிரச்சனையா? திருப்பியும் அவங்க வீட்டுக்காருக்கும் அவளுக்கும் சண்டையா? இல்லைம்மா, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்களுக்குள்ள சண்டையும் எதுவும் கிடையாதும்மா. சண்டையும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. அப்புறம் எதுக்கு அஞ்சலை வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க? அவங்க மாமியார் வந்திருப்பாங்க போல. அவ மாமியார் ஏதோ பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணப்போ ஒரே அழுகம்மா. அதான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரலான்னு போகிறேன். ஆமாம், அழுகிறா, பாவமாக இருந்துச்சு. அம்மா நீ வாமான்லாம் அவள் கூப்பிடலை. ஆனால் அவள் அழுகிறத பார்த்தா ரொம்ப சங்கடமாக இருந்துச்சுமா. பிள்ளை நம்மக்கிட்ட இப்படி அழுகிறாளேன்னு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சாப்பாட்டுக்கே இல்லாமல் இருந்தாலும் என்கிட்ட அழுகெல்லாம் மாட்டா. அந்த மாதிரி அழுகிறான்னா எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு வர்றது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் பாட்டுக்கு அங்கே போயிட்டு அவங்க கூட சண்டை எதுவும் போடக்கூடாது. உங்களால் அவங்க குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு இருக்கக்கூடாது. அவருக்கு என்னதான் இருந்தாலும் அம்மா, நீங்கள் போய் சண்டை போடுறதுல அவருக்கும் அஞ்சலிக்கும் சண்டை வந்துடும் இல்லையா? அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிறணும் அத்தை. நீங்கள் பாட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணி திருப்பி சண்டை வந்தால் இவங்க இப்போ நல்லா இருக்காங்க, திரும்பி இவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு அப்படின்னா உங்களால் ஆயிடும். அதையும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும், எல்லாமே யோசிக்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒன்றும் நீங்கள் போக வேணாம். அப்படி இன்னும் பெரிய பிரச்சனை அப்படின்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வேணா போய் பார்த்துட்டு வாங்களேன். இல்லைம்மா, அவ என்னை வான்லாம் கூப்பிடலை. ஆனால் ஃபோன் பேசும்போது ஏதோ அவங்க வீட்டுக்கார மீன் வாங்கிட்டு வர சொல்ல போல மாமியார் நாத்தனாரெல்லாம். இந்த தம்பி பாறை மீன் வாங்காமல் ஏதோ சின்ன சின்ன மீனாக வாங்கிட்டு வந்துருச்சான். அதுக்கு இவ தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா, நீ தாண்டி நான் கேட்ட மீன் வாங்க விடாமல் உன் இஷ்டத்துக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்க என் மகனை அப்படி இப்படின்னு இவளை பிடிச்சி திட்டியிருக்காக. இவ என்னம்மா பண்ணுவா, பாவம் இல்லையா, கொஞ்சம் கூட யோசிக்காமல் இவளை திட்டுனா. அதனால தாம்மா நான் போயிட்டு பார்த்துட்டு வந்தேன்னா கொஞ்சம் அவளுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். அதான் யோசிக்கிறேன். போயிட்டு தான் வரேனே. வேணாம் வேணா இருங்க. இல்லைன்னா உங்கள் மகனை போயிட்டு அஞ்சலை எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு போய் சாதாரணமாக பார்த்துட்டு வர மாதிரி பார்த்துட்டு வர சொல்லுவோமா? அப்படி வேணா பண்ணுவோமா? அவன் போறானா என்னன்னு தெரியலையே. அதெல்லாம் நம்ம போய் பார்க்க சொன்னா அதெல்லாம் போவாரு. நான் போய் பார்க்க சொல்றேன். அப்ப சொல்லி பாரு அவன் போறானா என்னன்னு. நான் போனாலும் எனக்கு ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா நான் சண்டை போடுற மாதிரி பண்ணுவேன். எனக்கு அப்புறம் கோவம் வந்தால் அவகிட்ட சண்டை போடுற மாதிரி தான் வரும். அவன் மாமியார்கிட்ட ஒரு வருஷமா எங்கே போனான்னு தெரியல. இப்போ வந்து என் பிள்ளைய பாடா படுத்துறான்னா அப்போ அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். நீயே சொல்லு amutha, கஷ்டமாக இருக்குமா. அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா நீ வேண்டாங்கிற. சரி, இவங்கிட்டையாவது ஃபோனை போட்டு போய் சாதாரணமாக பிள்ளைய பார்க்க போகிற மாதிரி போய் பார்த்துட்டு சண்டை எதுவும் இருக்கா, பிள்ளை நல்லா சந்தோஷமாக தான் இருக்காளா என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வர சொல்லுமா. அப்படியாவது போயிட்டு வரட்டும். என்ன சொல்கிற? அதை தான் நானும் சொல்கிறேன். இருங்க, இவருக்கு ஃபோன் பண்ணி நான் போய் பார்த்துட்டு வர சொல்கிறேன், சரியா? ஆ, அதை பண்ணு. ஆ ஹலோ, இருங்க, கேட்குதாங்க?
சொல்லு amutha, வண்டியில போயிட்டு இருக்கேன். நீ பேசுறது ஒண்ணுமே கேட்கல, கொஞ்சம் சத்தமாக தான் பேசுறியா?
ஆ இப்போ சொல்லு, கேக்குது கேக்குது, சொல்லு இப்போ.
அது ஒன்றும் இல்லை, கேட்குதா நான் பேசுறது?
கேக்குது, சொல்லு.
அஞ்சலியை போயிட்டு அவங்க வீட்டில் ஒரு எட்டு என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு பார்த்துட்டு வரீங்களா?
அஞ்சலி போயிட்டு உங்க வீட்டில் என்ன பண்றா ஏது பண்றான்னு நான் பார்த்துட்டு வரணுமா? என்ன நீ பேசுற? எதுக்கு பார்த்துட்டு வர சொல்ற? நல்லா தானே இருக்கு அஞ்சலா, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, சும்மா போய் பார்த்துட்டு வர சொல்றா?
இல்லைங்க, அவங்க மாமியார் வந்திருப்பாங்க போல. அத்தை கிட்ட அழுதுகிட்டே பேசினாலாம். அத்தை உடனே நான் கிளம்பி போய் பார்த்துட்டு வரேம்மா, மாமியார் எதுவும் சண்டை போட்டாலோ என்னமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் அவங்கள நான் பொசனா சண்டை வந்துடும். நீங்கள் போய் சாதாரணமாக அவளை சும்மா பார்க்க போகிற மாதிரி பார்த்துட்டு சாதாரணமாக பேசிட்டு எப்படி இருக்கா என்னன்னு பார்த்துட்டு வாங்க, சரியா?
ஓ அப்படி சொல்றியா? சரி சரி, அந்த பாதையில தான் போறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அவங்க வீடும் இருக்கு. நான் போய் வேணா பார்த்துட்டு வாரேன்.
ஆ பார்த்துட்டு வாங்க, மறந்துடாதீங்க. அப்புறம் போகும்போது சும்மா கையெல்லாம் வீசிட்டு போயிடாதீங்க. ஏதாவது அவளுக்கு பிடிச்சதா வாங்கிட்டு போங்கங்க.
ஆ சரி amutha, வாங்கிட்டு போகிறேன். நல்ல வேளை ஞாபகப்படுத்திட்ட, இல்லைன்னா நான் வாங்காம தான் போயிருப்பேன். நீ சொல்லவும் ஞாபகம் வந்துச்சு, வாங்கிட்டு போகிறேன், மறந்துட மாட்டேன்.
ஆ நல்ல வேளை நான் சொல்லிட்டேன், இல்லைன்னா நீங்கள் கை வீசிட்டு தானே போயிருப்பீங்க. சரி சரி, மறந்துடாம வாங்கிட்டு போங்க. சரி நான் வைக்கிறேன். அப்புறம் என்ன சொல்லியாச்சத்த, அவர் போய் பார்த்துட்டு வருவார். அவள் எப்படி இருக்கா, இல்லை சோகமாக தான் இருக்காளா என்னன்னு பார்த்துட்டு வேணா நீங்கள் அப்புறமா போங்க நாளைக்கு எதுவும். சரிம்மா, நீ இப்படி சொல்லும்போது அப்புறம் எதுக்கு நான் போய்கிட்டு? வேணாம் வேணாம், அவனே போய் பார்த்துட்டு வரட்டும். நான் போனால் நீ சொல்கிற மாதிரி சண்டை பிரச்சனை வரும். அவனா நல்லா பேசிட்டு வருவான். சரிம்மா நான் போகலை. ஆ அதுக்கு தான் நான் சொன்னேன். ஏம்மா வயிறெல்லாம் பசிக்கிற மாதிரி இருக்குது, அது என்னமோ தெரியல. இந்த கறி குழம்பு வாசம் வந்தால் மட்டும் பசிக்காத வயிறு கூட பசிக்கிற மாதிரியே தோணுதுமா. கவ கவ கவன்னு பசி எடுக்குது. சமைச்சிருப்பாங்களா அண்ணி? தெரியலையேட்டி, என்ன பண்ணியிருக்கான்னு தெரியலையே. நான் கூப்பிட்டு என்னடி பண்ணுற, சமையல் முடிச்சிட்டியான்னு கேட்கவா? கேளேம்மா. இல்லை நான் கேட்கவா? சரி நீ தான் கூப்பிட்டு கேளே. எம்மா கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீயே கேளுமா. இதில் என்னடி உனக்கு சங்கடம் கேட்குறதில்ல? என்ன அண்ணி முடிச்சிட்டேலான்னு கேட்குறதுல என்ன? அவளை போயிட்டு என்னத்த அண்ணிங்கிற, அஞ்சலனே கூப்பிடுமா. என்னதான் இருந்தாலும் அண்ணன் ஒய்ஃப் இல்லையா, கூப்பிடாம அப்பெல்லாம் கூப்பிடக்கூடாதுமா. மா நீயே கூப்பிட்டு கேள. ஐயோ ஐயோ, உன்னெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதோ தெரியல. கூப்பிட்டு அவகிட்ட என்ன ஏதுன்னு பேசுறதுக்கு கூட உன்னால் முடியல. ம் ஏ எந்தாடி? ஆ சொல்லுங்க. என்ன விறு விறு விறுன்னு உன் பாட்டுக்கு போயிட்டு இருக்க? அதுவாத்த, கடையில் போயிட்டு கொஞ்சம் தேங்காய் ஒன்று வாங்கிட்டு வரணும். நான் அப்பெல்லாம் தென்னை மரம் வச்சுருந்தேன் காடு ஃபுல்லாக. இப்போ ஒன்றும் இல்லாமல் வச்சுருக்கிய, என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. கடையில் போயிட்டு வாங்குற நிலமெல்லாம் இருக்குது. என்ன பண்ண? சரி சரி, சமையலை முடிச்சிட்டியா? இல்லை அத்தை, அதான் தேங்காய் அரைச்சி ஊற்றலாம் அப்படின்னு தேங்காய் வாங்க போயிட்டுருக்கேன். ஓ அப்படியா, சரியா போச்சு. சரி சரி வாங்கிட்டு வா. என் பிள்ளைக்கு ரொம்ப பசிக்குதுங்கிறா. நீ இப்போ தான் தேங்காயே வாங்க போகிற அரைச்சி ஊற்ற. சீக்கிரம் போ. இந்த ஒரு நிமிஷத்தை போனோன்னு வாங்கிட்டு வந்துடுறேன். மா, எங்கள் வீட்டில் கூட தேங்காய்லாம் இருந்துச்சு, வரையில கொண்டு போவோமா நீ தான் வேணான்ட்ட. ஏய், நீ வந்து இங்கே பிறந்த புள்ள, இங்கே இருந்து தான் எதுவாக இருந்தாலும் சுருட்டிட்டு போகணும். அங்கே இருந்தெல்லாம் ஒன்றும் கொண்டுட்டு வரக்கூடாது. சரியா? சரியாடி. இதில் என்னம்மா இருக்குது? நம்மளோட அண்ணன் வீட்டுக்கு தானே கொடுக்குறோம். ஏன் கொடுத்தா என்ன? இங்கே இருந்தால் கொண்டு போகணும், அங்கேருந்து கொண்டு வரக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா? அதெல்லாம் அப்படிதான். என்னமோ போ.
மா.
என்னப்பா?
சாப்பிட்டீங்களா?
இல்லை, உன் தங்கச்சிக்காரு கூட பசிக்குதுன்னு ஒரே அழுக.
அழுகையா சுதா? அப்படியா?
அழுகலாம் இல்லைண்ணே, அம்மா சும்மா சொல்லிட்டு இருக்கு. பசின்னு தான் சொன்னேன், அதுக்கு அழுகிறேன்னு சொல்லிருச்சு. என் பிள்ளை தான் அழுதா.
சாப்பாடு போட்டு ஊட்ட வேண்டியதானே சுதா?
எங்க எப்போ எடுத்து வந்து கொடுத்தா? இன்னும் பண்ணலடா. இப்போதான் தேங்காய் வாங்க டொங்குடி டொங்குடின்னு ஓடுது. என்ன சொல்கிறதுனே தெரியலப்போ. வேலையெல்லாம் ஒன்றும் சுறுசுறுன்னு பார்க்காது போல, சும்மா மச மசன் மசமந்தி மாட்டுக்கு மெதுவாக பார்த்துட்டு இருக்கு. நானும் அப்படியா? உனக்கே தெரியும்ல அம்மா என்ன வேகமாக பார்ப்பேன் அப்படின்னு. இவன் என்னடா சும்மா ஒரு குழம்பு வைக்க 7 மணி நேரம் ஆக்குவா போல.
நல்லாதாம்மா டக்குன்னு முடிப்பா. என்னமோ தெரியல, உடம்பு எதுவும் சரியில்லையோ என்னமோ. என்ன அஞ்சல இவ்வளோ நேரமா ஆக்குவ?
ஏங்க கடையில் தேங்காய் இல்லையாங்க. பரவாயில்லையா தேங்காய் ஊற்றலனா?
பரவாயில்ல பரவாயில்ல போ, பரவாயில்ல. போய் போய் இறக்கிட்டு அம்மாக்கு தங்கச்சிக்கெல்லாம் சாப்பாடு போடு.
ஆ சரிங்க.
அவ என்ன பண்ணுவா, கடையிலையும் போய் பார்த்துருக்கு, தேங்காய் இல்லை போல. ஏன் சுதா, உங்க வீட்டை சுற்றி அவ்வளோ தென்னை மரம் இருக்கே, வரும்போது ஒரு 10 தேங்காய் கொண்டு வரக்கூடாதா? நீ ஃபோன் பண்ணி அண்ணே வரேன்னு சொல்லியிருந்தா நான் கொண்டுட்டு வர சொல்லி அவப்படுத்தியிருப்பேன்.
ஏன் நீங்கள் வச்சு வளர்க்க வேண்டியதானே? அவள் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கணுமோ என்ன? நீங்கள் வச்சு வளர்த்து அவளுக்கு கொடுத்து விடணும், அவள் அங்கேருந்து கொண்டு வரணும்னு சொல்கிறியா நீ?
வா எங்கம்மா, நீ வச்சதெல்லாம் தான் பட்டு போச்சு.
தண்ணி விட்டு பாதுகாக்கணும். எனக்கு நானே இருந்தால் அப்படித்தான். நான் இருக்க வரைக்கும் நல்லா தானே இருந்துச்சு.
நீ தான் வந்தாலும் சரி வராட்டியும் சரி, யார் இருந்தாலும் சரி போனாலும் சரின்னு இந்த ஊரை விட்டே போயிட்டே. அப்புறம் எங்கிட்ட அதெல்லாம் நான் பாதுகாக்க, நான் மனசனாவே இல்லை. அப்புறம் எங்கிட்ட அவ பாதுகாக்க, அவ பாவம் வேலைக்கு போவும் வரவும் தான் சரியா இருக்கும். காட்டு வேலைக்கு நான் பொழுதுக்கு குடிச்சிட்டு தெரியதான் சரியா இருக்கும். ஏதோ இப்போதான் மாறி இருக்கேன், இனிதான் எல்லா கண்ணும் வைக்கணும்.
ம் வைங்க வைங்க.
என்ன மச்சான்? அட யாரு?
அட அஞ்சல அண்ணனாச்சா, நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன். அத்தையெல்லாம் எப்போ வந்தீங்க?
ஏன் மச்சான் சொல்லவே இல்லை அத்தையெல்லாம் இருக்குது. அது யாரு? ஆ, உங்க தங்கச்சி சுதாவோ? அம்மா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ.
என்ன மச்சான் சொல்லவே இல்லை வந்திருக்கீங்க? தங்கச்சி பார்க்கவா இல்லை என்னைய பார்க்கவா?
எல்லாரையும் தான் பார்க்க வந்தேன். அஞ்சலை காணும்.
எம்மாடி, எம்மா அஞ்சலா, அண்ணே அண்ணே வந்திருக்கு பாரு. அண்ணே நல்லா இருக்கியா? என்னண்ணே திடீர்னு வந்திருக்க?
அம்மா இது வழியா வந்தேன், சரி உன்னையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாமேன்னு தான் வந்தேன். நீ நல்லா இருக்கீல்லம்மா?
ஆ நான் நல்லா இருக்கேனே, எனக்கு என்ன. வானே உட்காரு.
இந்தா பழத்தை எடுத்து கொண்டு போய் வை.
ஆ சரிண்ணே, வா அப்படி உட்காரு. சொல்லவே இல்லையேனே நீ. அண்ணியெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கல்ல, அண்ணி பாப்பாலாம்.
நான் ஒரு வேலையாக வந்தேம்மா, அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். எல்லாரையும் கூட்டிகிட்டுலாம் வரல. என்ன மணக்குது?
அண்ணே கறி குழம்புனே, அண்ணே சாப்பாடு போட்டு வருவா. அஞ்சலா நீ இருடி, நீ என்னத்துக்கு வேலை பார்க்குற? இந்த நான் போய் போட்டு வரேன் அண்ணனுக்கு. இல்லை பரவாயில்ல அத்தை, நானே போட்டு வரேன். அண்ணன் கூட நீ பேசிட்டு இருடி, நான் போட்டு வரேன், நீ என்னத்துக்கு? <laughs> ஆ இல்லை, ஏதாவது ஒரு டேபிள் எடுத்து போடு மாப்பிள்ளைக்கு. ஆ டேபிளில் உட்காரட்டும், உங்கள் மச்சானுக்கு எடுத்து போடுறான், நான் போய் இந்த கறி குழம்புல ஊற்றி கொண்டு வரேன். பரவாயில்ல அத்தை, நானே எடுத்துகிட்டு வரேன். இல்லைம்மா அண்ணனோட பேசிட்டு இருந்தா நான் வரேன் நான் வரேன்ட்டு, நீ பேசிட்டு இரு. ஆ சரி.
இருங்க மச்சான், டேபிள் எடுத்தாரேன்.
அண்ணே.
என்னம்மா அஞ்சல, எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லைல்ல? நல்லா இருக்கீல்ல?
எனக்கு என்னண்ணே, பார்த்தா தெரியலையா, நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்தாங்க மச்சான், டேபிள சாப்பிடுங்க.
அட ஏங்க மச்சான் நீங்கள்?
என்ன ஒன்றுமே புரியல. அண்ணனை பார்த்ததும் சிரிக்கிறாங்க, நடிக்கிறாங்க, அம்மாடிங்கிறாங்க, எல்லாமே நான் எடுத்துகிட்டு வரேன் நான் எடுத்துகிட்டு வரேன் ஆளுக்கு முன்னாடி ஓடுறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளோ நேரம் நம்மளை திட்டிகிட்டு இருந்தவங்க திடீர்னு இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க. ஷோ, அண்ணனை பார்த்ததும் நடிப்போ அவ்வளவும். அண்ணனும் சொல்லாமல் கொள்ளாமல் இன்னைக்கு வந்திருக்கு. இல்லைன்னா இப்படியெல்லாம் அண்ணன் வரவே வராது. என்னன்னு தெரியல. என்கிட்ட அண்ணங்கிட்ட நல்லா பேசிக்கிட்டா பரவாயில்ல தான். அண்ணே சாப்பிடுனே, என்ன பார்த்துட்டே இருக்க?
பரவாயில்லையே, அண்ணனும் இன்னைக்கு கரெக்டான நேரத்துக்கு தாம்மா வந்திருப்பேன் போல. ம், நம்ம தங்கச்சி வீட்டில் இன்னைக்கு முதல் முதல்ல விருந்து சாப்பிட்றேன். என்னைக்கு வந்தாலும் என் தங்கச்சி பழைய சோறு தானே இருக்குது, உனக்கு என்ன தானே போடுவேன் அப்படிங்கும். இல்லைன்னா ஒன்றுமே இல்லையேனே, நான் என்னன்னே போடுவேன் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு புலம்பும். இன்னைக்கு தான் என் தங்கச்சி மன நிறைவாக எனக்கும் சாப்பாடு போடுது, நானும் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு சாப்பிட்டுட்டு போக போகிறேன். <laughs>
என்னப்பா நீ? ஏம்மா அள்ளி வை அண்ணனுக்கு, அள்ளி வை. அண்ணன் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு போட்டும், அள்ளி வை.